குலதெய்வம் தெரியலனாலும் பரவாயில்ல, ஒரு தனியா ஒரு நல்லெண்ணெய் விளக்கு, ஒரு அகல் விளக்குல ஏத்தி நீ தான் என் குலதெய்வம் அந்த அக்னி கிட்ட கும்பிட்டு போனீங்கன்னா உங்க குலதெய்வம் அங்க வந்து உட்காந்துரும். தொடர்ந்து என்கிட்ட நிறைய கேள்விகள் வர்றது ஒண்ணு என்ன, குலதெய்வத்தை பத்தி தான். நிறைய பேர் இந்த குலதெய்வம் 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 எங்களுக்கு தெரியல, அதனால பல பிரச்சனைகள் வருது அப்படியே நிறைய, அதாவது குலதெய்வத்தால தான் உங்களுக்கு ப்ராப்ளமே அப்படின்ற மாதிரி நிறைய ஜோதிடர்கள் சொல்றாங்க. இப்ப நாங்க என்னதான் பண்ணட்டும்? சரி, இந்த குலதெய்வத்தை பத்தி இன்னும் அவேர்னஸ் சரியா புரியல எல்லாருக்கும் அப்படின்னு ஒண்ணு நல்லா புரிஞ்சுது. ஓகேங்களா? ரைட். இப்போ உங்களுக்கு ஜாதகம் இருக்கு வச்சுக்கோங்க. இந்த ஜாதக கட்டத்துல லக்னத்துல இருந்து 5ஆம் பாவம், 5ஆம் இடம் தான் உங்களுக்கு பூர்வ புண்ணியம் ஸ்தானமும் அதுதான், உங்க குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிற இடமும் அதுதான், நீங்க செஞ்ச பாவ புண்ணியங்கள் கண்டுபிடிக்கிற கணக்கு எல்லாம் அங்கதான் உட்காரும். குலதெய்வமும் அங்கதான் உட்காரும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள், உங்களுக்கு வடக்கு திசையில இந்த இடத்துல இந்த கோவில் இருக்குன்னு சொல்றாங்க வச்சுக்கோங்க. அந்த கோவில் தான் உங்க குலதெய்வம்ன்றதுக்கு என்ன சிம்டம்? அப்ப இதான் ஒண்ணு தெரியணும்ல. இப்ப நான் ஒருத்தருக்கு பிரசனம் பார்த்து சொன்னேன், நான் உங்ககிட்ட சொன்னேன், நீங்க குலதெய்வம் கோயில் போவீங்க, உட்காருவீங்க, உங்ககிட்ட ஒரு நாய் வரும், அந்த நாய் உங்ககிட்ட வந்து மட்டும் கொஞ்சம் அப்படின்னு. அப்ப அவங்களுக்கு இது சிம்டம் ஆயிடுச்சு, இதுதான் நம்ம குலதெய்வம். குலதெய்வம் தெரிஞ்சுக்கிறது ஒரு பக்கம் உங்களுடைய ஜாதகத்தை வைத்து, அது பிரசனமும் சேர்ந்து பார்ப்பதுதான் சிறப்பு.